Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியமான அதே நேரத்தில் நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே தேவையான பாவக்காயை வச்சு பாவக்காய் gravy எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த பாவக்காய் gravy செய்கிறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் பாவக்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். பாவக்காயை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உள்ளே வந்து அதோட விதை இருக்கும். விதை வந்து நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அது நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வயிறுக்கு சில பிரச்சனைகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் விதையை வந்து நீங்கள் எடுத்துருங்க. விதையை எடுத்துகிட்டு நம்ம அந்த வெளிப்பகுதியை மட்டும்தான் பாவக்காயில் வந்து எப்போவுமே நம்ம பயன்படுத்துவோம். விதையோடு சேர்த்து நம்ம சமைக்கவே கூடாது. அதனால் நீங்கள் வந்து இந்த பாவக்காயை வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அந்த விதையை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கோங்க. நம்ம அந்த மேலே உள்ள பகுதியை மட்டும்தான் நம்ம சமைக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு போகிறோம். இதே மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் எல்லா பாவக்காயும் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பாவக்காயும் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. விதையை வந்து எடுக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம தோசை புளி வந்து ஒரு பதினஞ்சு கிராம்லேருந்து ஒரு இருபது கிராம் வெயிட் இருக்க தோசை புளி வந்து நம்ம சேர்த்துக்கிடலாம். சைஸில் சொல்லணும்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருக்கும். இதை வந்து ஒரு கப்பு தண்ணியில் வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து நம்ம ஊற வைக்கணும். நல்லா வந்து தண்ணியில் தோசை புளி வந்து கலக்கிறதுக்காண்டி நம்ம வந்து கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கிடலாம். அப்படியே வந்து விட்டுறாதீங்க. இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இதை வந்து நம்ம வந்து gravy செய்யும் போது வந்து பயன்படுத்திக்கலாம். தோசை புளியை வந்து நம்ம ஊற வச்சக்கப்புறமா ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து முதல்லையே கட் பண்ணி வச்ச பாவக்காயை வந்து அந்த நல்லெண்ணெயில் வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ண போகிறேன். ஓரளவுக்கு பாவக்காய் வந்து நம்மளுக்கு வந்து லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். எதுக்காண்டி இப்படி பண்ணுறோன்னா பாவக்காய் வந்து கசப்பான ஒரு ரெசிபி. இதை வந்து கசப்புக்காண்டியே நிறைய பேர் வந்து பயன்படுத்தாமல் இருப்பாங்க, சாப்பிடாமல் இருப்பாங்க. அந்த கசப்பு வந்து அவ்வளோவா தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி, கசப்பை வந்து மறைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். கசப்பை வந்து அவ்வளோவா அது வந்து வெளிக்காட்டாமல் இருக்கும், மறைச்சிரும். கசப்பை வந்து என்றைக்கும் பாவக்காயில் வந்து போக வைக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மறைக்க தான் நம்மளால் முடியும். அதனால் மறைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி எண்ணெயிலலாம் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு லைட்டாக ப்ரௌன் கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த கலர் மாறினோடனே நீங்கள் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. மீதி எண்ணெய் வந்து கடாயிலே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து gravy செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து அந்த எண்ணெயிலே வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெள்ளை உளுந்து வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடைசியாக வந்து கருவேப்பிலை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கருவேப்பிலை சேர்த்து அதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன் முப்பது செகண்ட். வதக்கி முடிச்சக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். gravy செய்கிறனால அதை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்ல பொன்னிறத்துக்கு மாற அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கணும். ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து உங்களுக்கு நல்லா வந்து போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்மளுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை வந்து நல்லா வந்து போயிடும். அதே நேரத்தில் வெங்காயம் வந்து கூட கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகி லைட்டாக ப்ரௌன் கலருக்கு வந்து மாறிடும். இந்த மாதிரி ப்ரௌன் கலருக்கு வந்து வெங்காயம் மாறனால நம்மளுக்கு gravy க்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து தரும். இப்போ வந்து நான் தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். தக்காளி சேர்த்து தக்காளி வந்து நல்லா வந்து மசிகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாலே உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வந்து வதங்கிரும். தக்காளி வதக்கி முடிச்சக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து masala சேர்க்க போகிறோம். என்னெல்லாம் masala சேர்த்துருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகாய் வத்தல் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக உப்பு வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து முதல்லையே வதக்கி வச்ச பாவக்காயை வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாவக்காய் வந்து சேர்த்தக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிறனால நம்ம பாவக்காய் வந்து தனியாக எடுத்து சாப்பிடும் போதும் அந்த masala வந்து நல்லா வந்து டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து முதல்லே ரெடி பண்ணி வச்ச அந்த புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க, அப்படியே வந்து சேர்த்துக்கிடாதீங்க. புளி தண்ணி சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து இந்த புளித்தண்ணி சேர்க்கறனால இந்த gravy வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக நம்மளுக்கு கசப்பு தன்மை வந்து கொஞ்சம் மறைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். புளித்தண்ணி சேர்க்கறது, அதுக்கப்புறமா நல்லெண்ணெயில் வந்து நம்ம வதக்குனது, அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்தது, இது எல்லாமே வந்து அந்த கசப்பு தன்மையை வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மறைக்கும். அதனால தான் நம்ம இது எல்லாமே பண்ணிக்கிட்டோம். புளி தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா அந்த பாவக்காய் வந்து நம்ம இன்னும் கொதிக்க விடலை, அதாவது வேக வைக்கலை. அதுக்காண்டி நம்ம புளி தண்ணி போக கூட கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அது எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்தக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. உங்களுக்கு பாவக்காவும் நல்லா வெந்துடும், உங்களுக்கு gravy யும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். gravy திறக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்குது. நல்லெண்ணெய் சேர்த்தனால நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். அதே நேரத்தில் பாவக்காயும் நல்லா வந்து வெந்துருச்சு. நம்மளுக்கு gravy வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து gravy ரெடி பண்ணிட்டோம். ஆனால் அந்த கசப்பாக இருக்கும். அந்த கசப்பை வந்து போக வைக்கிறதுக்காண்டி நிறைய பேர் கசப்புக்காண்டியே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறனால கடைசியாக வந்து கொஞ்சோண்டு சீனி, அதாவது ஒரு டீஸ்பூன் சீனி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சீனி சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறவங்க நீங்கள் வந்து அச்சு வெல்லமோ இல்லை மண்டை வெல்லமோ எதுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அது வந்து லைட்டாக உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் தரும். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா இனிக்க ஆரம்பிச்சிடும், அது வந்து நல்லா இருக்காது. பாவக்கானாலே கொஞ்சம் கசப்பு இருக்க தான் செய்யும். அது தெரிஞ்சு தான் நம்ம சாப்பிட்றோம். நம்மளுக்கு வந்து இது எக்கச்சக்க நன்மைகளை வந்து தருது. நம்ம உடலுக்கு வந்து ரொம்பவே ஆரோக்கியத்தை தருது. இதை வந்து ரொம்ப உணவாக மட்டும் நம்ம பார்க்காம ஒரு மருத்துவமாகவும் தான் பார்க்கணும். அதனால் இந்த மாதிரி ரெசிபி வந்து மறக்காமல் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்கள் எல்லாரையும் வந்து பார்க்குறேன். நன்றி.